அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஐந்தாம்வகுப்பு தமிழ் பருவம் 2 2024 2025 பயிற்சி நூலுடைகளில் தொகுத்தறி மதிப்பீடு, சரிங்களா? அந்த மதிப்பீடுகளுக்கான விடைகள் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சொல்லுக்குரிய பொருளை தேர்ந்தெடுக்க கொடுத்துருக்காங்க. வேகமாகனா விரைவாக, மாய்வதுனா அழிவது, அடுத்து நயன் அப்படின்னா நேர்மை, கனித்து அப்படின்னா மகிழ்ந்து, ஆன்ற அப்படின்னா உயர்ந்த. சரியாக பொருத்தி தொடர் எழுதுக. விண்மீன் ஒளிரும், ரோஜாப்பூ சிவந்திருக்கும், மேகம் கருத்திருக்கும், இலை உதிரும், பறவை பறக்கும். அடுத்து அடிக்கோடிட்ட சொல் தன்மையா முன்னிலையா படற்கையா என எழுதுக. நான் அப்படிங்கிறது தன்மை, அவள் அப்படிங்கிறது படற்கை, நீங்கள்ங்கிறது முன்னிலை, அது படற்கை, நீ அப்படிங்கிறது முன்னிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்களை படித்து வரிசைப்படுத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சாரி. அடுத்து வந்து இதில் வந்து அப்பா நான் பறக்க போகிறேன் ஃபஸ்ட்டு வரும். ரெண்டாவதாக வர்றது இப்படியெல்லாம் பறக்க முடியாத தமிழ் செல்விங்கிறது வரும். மூன்றாவதாக பறவைகள் பறக்கின்றன ஆனால் நான் பறக்க முடியாதா அப்பான்னு வரும். அடுத்து பறவைகள் உடல் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார் தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லி வரும். படகின் துடுப்பு போல் இருக்கிறது அப்பா அப்படின்னு வரிசையாக வரும். இந்த அரிசியாக வந்து நீங்கள் 1 2 3 4 5 எழுதிங்க. நம்பர் போட்டுருக்கீங்க பாருங்கள், 1 2 3 4 5. அடுத்த பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்து 4 தொடர்களை உருவாக்குக. இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு 4 தொடரை உருவாக்க சொல்கிறாங்க. நான் பாருங்க ஒரு 4 தொடர்கள் உருவாக்கியிருக்கேன். நீங்கள் இதே போல் தொடர்களை உருவாக்கி எழுதி கொள்ளுங்கள். வேறு சிறந்த தொடர்கள், இன்னும் நல்ல தொடரா, இன்னும் இதோட சிறிய தொடரா, எளிமையானதா, இன்னும் சிறந்த தொடர்களை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அடுத்ததாக பத்தியில் உள்ள பன்மை சொற்களை எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. போட்டிகள், குழந்தைகள், முகமூடிகள், தோழிகள், ஆசிரியர்கள் ஆகியவை இதனுடைய பன்மை சொற்களாகும். அடுத்து நிரப்புக. நான் விளையாடப் போகிறேன் ஒன்று, நானும் விளையாட வருகிறேன் வரும். சரி வா சேர்ந்து விளையாடலாம் வரும். சரி குறிப்பை சொல்கிறேன் கண்டுபிடி பார்க்கலாம்னு வருது. அதில் இருக்கிற குறிப்பு வந்து என்ன விடை வரும்? சதுரங்கம் அப்படின்னு சொல்லி வருது. படத்தை பார்த்து 6 பெயர் சொற்களை எழுதுக. எழுதியிருக்க பாருங்க, 6 பெயர் சொற்கள். அடுத்து வந்து பறவைகள், குதிரை, கடல், மலை, பலாக்காய், ஆமை அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? இப்போ அடுத்த இரண்டாவது தொகுத்தறி மதிப்பீடு வருது. அடுத்தான இரண்டாவது தொகுத்தறி மதிப்பீடு. இதில் பார்த்தீங்கன்னா 3 காலத்தையும் உணர்த்தும் தொகுப்பை டிக் செய்கன. வரைந்தால், வரைவாள், வரைகிறாள், கொடுத்தான், கொடுக்கிறான், கொடுப்பான், எழுதுவாள், எழுதினாள், எழுதுகிறாள், பறக்கிறது, பறக்கும், பறந்தது, குதித்தது, குதிக்கிறது, குதிக்கும், படிப்பான், படித்தான், படிக்கிறான்.
எல்லாமே வந்து மூன்று காலத்தையும் உணர்த்துகிறது. அந்த ஒன்று மட்டும்தான் வராது. பாடுவான் பாடுவான் ரெண்டு வந்துருச்சுனால இது வரல, இது மட்டும் வரல, மீதி எல்லாமே வரும். சரிங்களா? அடுத்தா பார்த்தீங்கன்னா நான் நாள்தோறும் மிதிவண்டி ஓட்டுகிறேன். நீங்கள் தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுங்கள். அது உயரமான இடத்தில் கூடுகட்டும். நீ கோடை விடுமுறைக்கு எங்கே செல்வாய்? நாங்கள் நகைச்சுவை துணுக்குகளை படித்து சிரித்தோம் அப்படின்னு வரும். அடுத்தது தொடர்களை உருவாக்குக. ஒரு நாலஞ்சு தொடர்கள் அவங்க வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, அதற்கான தொடர்கள் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதே மாதிரி தொடர்களை உருவாக்கி எழுதுங்கள். அடுத்தா பார்த்தீங்கன்னா படித்து விடை தருகன்னு இருக்கு. மேலே இருக்கிறத படிச்சுட்டு கீழே இருக்கிற கேள்விக்கு விடை சொல்லணும். நாம் உயிரோடு இருக்க உதவுவது என்னன்னா உணவுப் பொருள்கள் வரும். அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் உணவு, பணம். உயிரோடு இருப்பது பயிர்கள், ஈ வருது இல்லைங்களா? எதிர் சொற்களை பாடலில் கண்டறிந்து எழுதுகன்னா செல்லும், செல்லாது, தராது, தரும் வரும். பயிர்கள் விளைவிப்பதன் பயன் என்ன? பணம் மற்றும் பணம் தரும் நன்மைகள் எல்லாம் பயிர்கள் விளைவிப்பதன் பயனாகும். நிறுத்தற்குறிகள் வரும். இங்கே புள்ளி வரும், இங்கே கேள்விக்குறி வரும், இங்கே ஆச்சரியக்குறி வரும், இங்கேயும் ஒரு ஆச்சரியக்குறி வரும். அடுத்து வகைப்படுத்துக. அடுக்கு தொடர், இரட்டை கிளவி. பிரித்து பார்த்தால் மீனிங் வந்தால் அடுக்கு தொடர் வரும், வரலினா என்ன ஆகும்? இரட்டை கிளவி வரும். அதற்கு தகுந்தாற்போல் எழுதியிருக்கோம் பாருங்கள். அடுத்து சொற்களை இணைத்து மூன்று தொடர்களை உருவாக்குக. இங்கே கொடுக்கப்பட்ட சொற்களை இணைத்து ஒரு மூன்று தொடர் உருவாக்கியிருக்கோம். நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல நீங்களும் உருவாக்கிக் கொள்ளுங்கள். அதை எழுதி கூட எழுதிக்கலாம். அடுத்து கதையை தொடர்ந்து எழுதி நிறைவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. காட்டில் எங்கே சென்றாலும் தண்ணீர் கிடைக்கவில்லைன்னு ஒரு கதை கொடுத்துருக்காங்க. அந்த கதையை நாங்கள் வந்து சிறிதாக ஒரு சுருக்கமாக ஒரு சின்ன கதை கொடுத்துருக்கோம். அதை தொடர்ந்து நீங்கள் இந்த கதை இன்னும் பெருசாக கூட எழுதலாம், இன்னும் எளிமையாக எழுதலாம். இந்த கதையை படித்து பாருங்கள். பிடிச்சதுன்னா இது எழுதுங்கள், இல்லைன்னா வேறு கதை ஒன்றை எழுதி கொள்ளுங்கள். அடுத்ததாக அடுத்த தொகுத்தறி மதிப்பீடு, அதாவது மூன்றாவது தொகுத்தறி மதிப்பீடு. அடுத்து இங்கே வந்து என்ன வரும்? அனுமதி, விருப்பமாய், அழகான, மகிழ்ச்சி, வெற்றியாக அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? சரியா தவறா என குறிப்பிடுக. நண்பால் என்பது தூய்மையான பாலை குறிக்கிறதுங்கிறத சரி. திருக்குறளின் சரியான பொருளை டிக் செய்க அப்படின்னா பண்பு இல்லாதவன் பெற்ற செல்வம் தூய்மையற்ற பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது, திரிவதுனா கெடுவது போன்றதாகும். அடுத்து நிறுத்தற்குறிகள் சொல்கிறாங்க. இங்கே கமா வரும், இங்கே வந்து அரை கம் புள்ளி, அதாவது அரை புள்ளி வரும், இங்கே புள்ளி வரும், இங்கே கேள்விக்குறி, இங்கே கமா வரும், இங்கே புள்ளி வரும், இங்கே வந்து டபுள் கோட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வரும், இங்கே புள்ளி வரும். அடுத்ததான் விளம்பரத்தை பார்த்து படித்து விடை எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. வாணி குறிப்பேடுகள் வாங்குவதற்கு காலை 8 மணிக்கு கடைக்கு சென்றால் வாங்க முடியுமான்னா, ஏன்னா வாங்க முடியாது, அவங்க கட்டுற 8க்கு தான் கடை திறக்கிறாங்க.
ஓவியப் போட்டியில் பங்கு பெற மேகலை எழுதுபொருள் அங்காடி என்னென்ன பொருள் வாங்கலாம்னா வெள்ளைத்தாள் வாங்கலாம், வரைமெழுகு வாங்கலாம். வரைமெழுகுன்னா நமக்கு தெரியும் என்னது வரைமெழுகுங்கிறத நம்ம கலர் அடிப்போம் இல்லைங்களா, கிரேயான்ஸ் தான். நீல கலர் மைய அழிப்பான்கள் ஐய வாங்கலாம். அடுத்து இரட்டை கிளவி மற்றும் அடுக்கு தொடர்களை இந்த பத்திலிருந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அந்த பத்திலிருந்து இரட்டை தொடர் மற்றும் அடுக்கு தொடர் மற்றும் இரட்டை கிளவி எடுத்து எழுதியிருக்கேன் பாருங்க. அதற்கு தகுந்தாற்போல் நீங்களும் இதே தான் வருது, இதை பார்த்து எழுதி கொள்ளுங்கள். அடுத்ததாக பொருத்தமான இடங்களில் அறிவிப்புகளை எழுதுக. அந்தந்த அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க, கீழே அந்த அறிவிப்புகள் எங்கே வரும் அப்படின்னு சொல்லி எழுதி சொல்கிறாங்க, எழுதிட்டோம். சரிங்களா? அடுத்து வந்து உன் ஊரில் நடைபெறும் உணவு திருவிழாவில் பங்கேற்க வேண்டிய உன் நண்பனுக்கு கடிதம் எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. நண்பன் உணவு திருவிழாவில் பங்கேற்க வேண்டிய ஒரு கடிதம் எழுதியிருக்கேன் பாருங்க. இங்கே நம்முடைய ஊர், நம்முடைய எழுதுகிற தேதி, அடுத்து நண்பரோட பேர், நம்ம அடுத்து என்ன எழுதணும் அப்படிங்கிறத வந்து இங்கே எழுதிடுறோம். அதற்கடுத்து தான் நன்றி எழுதுகிறோம், நம்ம பேர் எழுதுகிறோம். அடுத்து உரைமேல் முகவரிங்கிறது நம்ம நண்பனுடைய முகவரியை இங்கே எழுதுகிறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நான்காவது தொகுத்தறி மதிப்பீடு. மொத்தம் 4 தொகுத்தறி மதிப்பீடு இருக்கிறது. இது நான்காவது தொகுத்தறி மதிப்பீடு. சொற்களை இணைத்து தொடர்களை எழுத சொல்கிறாங்க. சரிங்களா? இங்கிருந்து ஒன்று இணைச்சு இங்கே கொண்டு வந்து இங்கே எழுத சொல்கிறாங்க. எலி ஓடி ஒளிந்தது, ஏனெனில் அது பூனையை பார்த்தது. காற்று வீசியது, அதனால் பழங்கள் உதிர்ந்தன. நன்றாக பாடினால் ஆகையால் முதல் பரிசு கிடைத்தது. அதிகம் பொருள் வாங்க வேண்டும், எனவே பெரிய பை வேண்டும். உனக்கு லட்டு பிடிக்குமா அல்லது முறுக்கு பிடிக்குமா? அதிக மழை பெய்தது, அதனால் அருவியில் நீர் கொட்டியது அப்படின்னு வரும். சரிங்களா? அதை இணைத்து இணைத்து நம்ம தொடர்களை உருவாக்க வேண்டும். அடுத்து வந்து நிறுத்தற்குறிகள் இடுகன்னு கொடுத்துருக்காங்க. நிறுத்தற்குறிகள் கொடுத்துருக்க பாருங்க, கமா, அரை கமா, கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி இதெல்லாம் கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் திருப்பி என்ன பண்ணுங்க, நீங்களாக சொந்தமாக எழுதி பழகுங்கள். அடுத்த சரியா தவறான்னு கேட்குறாங்க. முல்லை நிலம் நிலம் ஏறுதழுவுதலுக்கு உகந்த நிலம்னா தவறு. ஏர்தொழில் ஏற்றம் தரும் தொழில் ஆகும்னா சரி. அமில மழையினால் கடல் மீன்கள் மற்றும் சின்னஞ்சிறு உயிரினங்கள் உயிரிழப்பதில்லைன்னா தவறு. வில்வித்தை மற்றும் மற்போர் இரண்டும் ஒலிம்பிக் விளையாட்டில் சேர்க்கப்படலைன்னா தவறு. பறவைகளுக்கு காற்றுப்பைகள் நிறைந்த எலும்புகள், வால் இறகைகள் இருப்பதால் பறக்கின்றன அப்படிங்கிறது சரி. அடுத்துங்க நிகழ்ச்சி நிரல் கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சி நிரலை படிக்கிறோம். படித்து முடிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு பதில்களை எழுத வேண்டும். நிகழ்ச்சி நிரல் முதலாவதாக பாடப்படும் பாடல் எதுனா தமிழ் தாய் வாழ்த்து. வரவேற்புரை வழங்குவர் யாரு? வண்ணமுகில். நடனங்களுக்கு அடுத்தாக நடைபெறும் நிகழ்ச்சி எதுனா நாடகம். பள்ளி ஆண்டு விழாவில் நீ கலந்து கொண்ட நிகழ்ச்சினா நீங்கள் எதில் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் இங்கே என்ன பண்ணணும், எழுதி கொள்ளுங்கள். அடுத்து சொற்களை கொண்டு சொற்றொடர்களை உருவாக்கி எழுதுதல். நான் சொற்றொடர்களை உருவாக்கி எழுதியிருக்கிறேன். நீங்கள் இதற்கு தகுந்தாற் போல இதையே எழுதலாம், அல்லது இன்னும் எளிமையாகவோ இன்னும் சிறப்பாக இன்னும் இதை விட நான் கடினமான சொற்றொடர்களை எழுதுவேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதை எழுதி கொள்ளலாம்.
அடுத்த தொடர்களை வகைப்படுத்துகன்னு கொடுத்துருக்குறாங்க. இது சிலம்பாட்டம், இது வந்து வில்வித்தை பற்றியது, இது ஏறுதழுவுதல் பற்றியது, இது வில்வித்தை, இது மற்போர், இது ஏறுதழுவுதல், இது சிலம்பாட்டம், இது மற்போர். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, அங்கங்கே அந்தந்த இரண்டு இரண்டு வாக்கியங்கள் எடுத்தது. ஏறுதழுவுதலுக்கு 2 வரும், சிலம்பாட்டத்துக்கு 2, வில்வித்தைக்கு 2, மற்போருக்கு 2. மேலே கொடுத்துருக்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே எழுதி கொள்ளுங்கள். அடுத்தாக உன் ஊரில் உணவு திருவிழா நடைபெறும். உன் நண்பனை அழைத்து கடிதம் எழுதுகிறோம். நம்ம 82ஆம் பக்கம் பார்த்தீங்களா, அதே கடிதம் தான். இதே கடிதத்தை தான் மீண்டும் எழுத வேண்டும். இன்னும் நீங்கள் விரிவாக எழுதணும்னு நினச்சிங்கன்னா எழுதி கொள்ளலாம். இந்த கடிதத்தை தான் நம்ம எழுத வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.